வணக்கம். TNPSCக்கு பொதுத் தமிழ் சிறப்பு தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், மாதவன் முனிவன் என்று பாராட்டப்பட்டவர் யார்? திருவள்ளுவர், அகத்தியர், கபிலர், திருமூலர். ஆன்சர் அகத்தியர். அடுத்த கொஸ்டின், தமிழ் தாத்தா என்று கூறப்படுபவர்? மறைமலை அடிகள், உ.வே. சாமிநாதையர், சாரி கபிலர், திருவள்ளுவர். ஆன்சர் உ.வே. சாமிநாதையர். அடுத்த கொஸ்டின், முதல் யோகி என்று அழைக்கப்படுபவர்? பேயாழ்வார், பூதத்தாழ்வார், குலசேகரர், திருமூலர். ஆன்சர் திருமூலர். தெய்வ மொழி புலவர், சாரி தெய்வ மொழி பாவலர் என்று பாராட்டப்பட்டவர்? அகத்தியர், திருவள்ளுவர், திருமூலர், நக்கீரர். ஆன்சர் திருவள்ளுவர். அடுத்த கொஸ்டின், தர்மசேனர் என்ற தொடரால் அழைக்கப்படுபவர்? இளங்கோவடிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர். ஆன்சர் திருநாவுக்கரசர். அடுத்த கொஸ்டின், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று போற்றப்படுபவர்? பாரதிதாசன், பாரதியார், கண்ணதாசன், வாணிதாசன். ஆன்சர் பாரதியார். அடுத்த கொஸ்டின், உரையாசிரியர் என்று அழைக்கப்படுபவர்? பரிமேலழகர், நச்சினார்க்கினியர், தருமர், இளம்பூரணர். ஆன்சர் இளம்பூரணர். அடுத்த கொஸ்டின், வாதவூர் அடிகள் என்று அழைக்கப்படுபவர்? மாணிக்க வாசகர், அகத்தியர், மறைமலை அடிகள், நக்கீரர். ஆன்சர் மாணிக்க வாசகர். இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.